Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
வணக்கம். சொல்லுங்க. யார் எங்க இருந்துங்க?
சார் நான் குமார் சார், இங்கே திருநெல்வேலி பக்கத்துலேருந்து பேசுகிறேன், கயத்தாறுலேருந்து.
கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம்.
ஆமாம்,
அது தூத்துக்குடி இல்லைங்க? அது
தூத்துக்குடி மாவட்டம் சார். தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி பக்கம்.
தூத்துக்குடி மாவட்டம், கயத்தாறு. ஆ ஆ ஆ நல்லா இருக்கீங்களா?
திருநெல்வேலி பக்கம் தான். ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கேன் சார். நம்மகிட்ட அந்த BP CARE சூரணமும் அர்ஜுனா சூரணமும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார். ஒரு செட்டு காலி ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமாம், அதான் இன்னொரு செட்டு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு தான் சார் கூப்பிட்டேன்.
சரி சரி சரிங்க. சரி, நான் அனுப்பிச்சி விட்ற சொல்லிடுங்க. எப்படி இருக்கு?
சார் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் சார்.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப பெட்டராக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னா, எனக்கு அந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா, அந்த எனக்கு ஏற்கனவே ஹார்ட் அலர்ஜி, அதாவது ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லி சொல்கிறாங்க, ஹார்ட் அலர்ஜி.
Okay okay
அந்த ஹார்ட் அலர்ஜியில் வந்து வேற ஒரு உறுப்பு ஏதோ பாதிச்சு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில். மீனாட்சி மிஷன்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
okay okay.
அப்புறம் நம்ம இதை தான் வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்து தற்செயலாக உங்கள்கிட்ட அடித்து பேசினேன். நீங்கள் நம்பிக்கையாக சொன்னீங்க, வாங்கி சாப்பிடுங்க, சரியான அடுத்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
ஆமாம், சாப்பிட்ட முத நாள்லேருந்து எனக்கு கொஞ்சம் அந்த பாத்ரூம் போகிறது, மோஷன் போகிறது, வெளியே யூரின் போகிறது, தூக்கம் ரொம்ப வித்தியாசம் இருக்குது சார்.
தூக்கம் நல்லா வருது இப்போ.
தூக்கம் நல்லா வருது. ஆமாம், அது மாதிரி காலையிலலாம் எனக்கு யூரினே போகாது, அந்த உள்ள தண்ணி கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் கோர்த்துரும் அப்படிம்பாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. யூரின் போகிறதுக்கு தனியாக மாத்திரை கொடுத்தாங்க.
Okay okay.
அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். பகலில் மட்டும்தான் யூரின் போகும், அது அளவுக்கு அதிகமாக போகும். நைட்டில் யூரின் போகாது. இப்போ நம்ம மாத்திரை சாப்பிடறதுலேருந்து காலையில் எழுந்திரிச்சு யூரின் போயிடுது.
ஆ ஆ. ஓ, பரவாயில்லையே, சூப்பர். ஆ.
யூரின் நல்லா பிரிஞ்சிருது. நீங்கள் அந்த வயிறு ஊத்தமாக, அந்த நெஞ்சு ஏற்றுக்கிட்டு இருக்கிறது, படபடப்பு,
ம் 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 ம்.
இப்படி ஒன் சைடு வேர்த்துக்கிட்டே வரும். இப்போ அந்த மாதிரி எதுவுமே ஒரு 100க்கு ஒரு 75% குறைஞ்சிருச்சு எனக்கு.
அது எல்லாமே ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷருடைய ரியாக்ஷன் தான் அது.
ஒன் சைடு மட்டும் எனக்கு வேர்க்கும், ஒன் சைடு ஒரு மாதிரியா இருக்கும்.
நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு வர்ற பிரச்சனை அது.
சரி சரி.
சாப்பிட்றதுக்கு இப்போ சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்போ எப்படி இருக்கு இப்போ?
சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இல்லை சார். எனக்கு ஒரு 100க்கு 75% எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் நான் சாப்பிட ஆரம்பிச்சு, ஆமாம், ரெக்கவர் ஆகிடுச்சு.
75% உங்களுக்கு ரெக்கவர் ஆயிருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
நம்ம நடக்கிறது, நான் வேலை பார்க்குறது எல்லாம் முதல்ல வெயிட் கூட தூக்க முடியாது. இப்போ ஓரளவுக்கு தூக்குறேன். ஒரு 25 கிலோ 30 கிலோ வெயிட் இருந்தாலும் தூக்கிடுறேன்.
பரவாயில்லைங்களே. ஆ ஆ.
ஒரு 10 கிலோ வெயிட் இருந்தால் கூட என்னால் தூக்கி இது பண்ணும்போது அந்த படபடன்னு வந்துடும். ஏன்னா அந்த அலர்ஜி ஆனது வந்து இது பண்ணி விட்டுரும்.
அந்த ப்ரெஷருக்கு மெயின் ரீசனே என்ன அப்படின்னா தூக்கம் தாங்க.
தூக்கம். சரி சார், சரி சரி.
அந்த தூங்காம
ஆ
அந்த அந்த மன உளைச்சல்,
ம்
இது பல காரணங்கள், ப்ரெஷருக்கு பல காரணங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், நமக்கு உடம்புல இப்படி இருக்குன்னு நினச்சி அதே முக்கால்வாசி காரணம் சார்.
அந்த எண்ணம் இதெல்லாமே தூங்க விடாம பண்ணும்.
இப்போ ஆமாம், எனக்கு மருந்து சாப்பிட்ட முத நாள்லேயே எனக்கு அந்த இப்போ நம்ம மோஷனோட கலர் மாறிச்சு.
ஓ ஓஹோ.
கலர் மாறிச்சுன்னா ரொம்ப டார்க்காக உள்ளேருந்து அழுக்கா அந்த மாதிரி வந்துச்சு. எனக்கு ஒரு 4 நாள் 5 நாள் அந்த மாதிரி வந்துச்சு.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்லைங்க. ஆ ஆ
ஆமாம். இப்போ ஒரு மருந்து சாப்பிட ஆரம்பிச்சு இப்போ 20 இல்லை 28 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ கலர் வேறு மாதிரி கலர் மாதிரி அந்த பாத்ரூம் போகிறது ஃப்ரீயாக போயிடுது. காலைல எழுந்திரிச்ச உடனே பாத்ரூம் போகிறது ஃப்ரீயாக.
நல்லா பாத்ரூம் நல்லா போயிடுறீங்க.
நல்லா பசி எடுக்குது அது மாதிரி.
ஆ ஆ ஆ பரவாயில்ல. தூக்கம் நல்லா வருது.
ஆமாம். தூக்கம் ஆமாம் சார், அதான் மெயின் எனக்கு. நைட்டு மட்டும் 10 மணி பசி எடுக்குது.
நல்லா பசிக்குது.
ஆமாம், பசி எடுக்குது. நைட்டு 11 மணிக்கு படுத்தோம்னா இடையில ஒரு ட்ரிப் யூரின் போய் எந்திரிக்கும். இல்லைன்னா காலைல ஒரே ஒரு 6 மணி 7 மணிக்கு எந்திரிக்க முடியலை என்னால் தூக்கம்.
பரவாயில்லைங்க. ஆ சூப்பர். ஆ
ஆமாம், எந்திரிக்க முடியாத அளவுக்கு நல்லா தூக்கம் வருது.
ரொம்ப இது அருமருந்துங்க. ஏன்னா இது இயற்கை சார்ந்த மருந்துகள்.
ம்.
இதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே படித்து பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார், ஆமாம், கண்டிப்பாக.
இது வந்து நான் என்னோட ஒரு மேஜிக்லாம் கிடையாது. இது மருந்துடைய
சரி, இருந்தாலும் அந்த பக்குவங்கள் தெரியணும்ல சார்.
இதுங்க.
எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாங்களா மருந்து? எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆ.
இதில் யூடியூப் அடிச்சு பார்த்து, நானும் யூடியூப் அடிச்சு பார்த்தா முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த மருதமட்டை பொடி, அந்த பொடி, செம்பருத்தி பொடி அப்படின்ட்டு வெண்தாமரை பொடி என்னென்ன.
இல்லை, செய்கிற பக்குவம் இருக்கு இல்லையா, அது தெரியாது.
அதான் நமக்கு தெரியாது பார்த்தீங்களா? அதான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொன்னீங்க பக்குவம் வேறு மாதிரி இருக்கும், எங்களோட இது வேறு உங்களோட இது வேறுன்னு சொன்னீங்க.
ஆ ஆ. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால அனுபவங்க இது.
அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டேன் நான். சரி சார், சரி சார், சரி சார்.
அதுதான் இப்போ உங்களுக்கு வேலை செய்யுது. <laughs> அந்த மருந்து மூலிகை வந்து அது படிச்சீங்கன்னா யூடியூப்ல எங்கெங்கெல்லாம் படிக்கிறாங்கல்லாம், படித்து நானே செஞ்சுக்கிறேன் நானே செஞ்சுக்கிறேன்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது அப்படி இல்லை.
ஆமாம். ஏன்னா வெளியில் கிடைக்கல.
அந்த
நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா வெளியில் கிடைக்கல. கிடைக்கிறவங்ககிட்ட ரேட் அதிகம். நம்ம வேற ஒரு இடத்துல போயெல்லாம் வெளியில் சாப்பிட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் பேர் சொல்ல விரும்பல.
அதான் அதாங்க. ஆ
எல்லாம் ஒரு 12,000 ரூபா செலவழிச்சேன். 1 மந்த் மட்டும்தான் எனக்கு கொடுத்தாங்க. சித்தால தான்.
ஆ ஆ ஆ
1 மந்த் மட்டும் தான் கொடுத்தாங்க. அடுத்த மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. என்ன காரணம், உங்களுக்கு ரொம்ப சிவியராக இருக்குது
ஆ ஆ ஆ.
அப்படின்னு சொல்லி அவங்களே என்ன முக்கால்வாசி பயங்காட்டி விட்டாங்க. அப்போ எனக்கு ஏற்கனவே நீங்கள் 12,000 ரூபாய்க்கு எனக்கு அவங்க கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல முடியாதுன்னு சொல்லி நான் செலவழிச்சிருக்க மாட்டேன்.
தேவையில்லை தேவையில்லை சார். இது என்னன்னா அகத்தியர் மகானுடைய மருத்துவ பாடல் குறிப்புல இருந்து எடுக்கிற ஃபார்முலா ஒன்று.
ஆ சரி சார், சரி சார்.
இன்னொன்று எங்களுடைய 50 ஆண்டு கால அனுபவம் 2.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
மூணாவது நான் சொல்லித்தர்ற உணவு முறைகள் மாற்றம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
நாலாவது நான் சொல்லித்தர்ற சில பயிற்சிகள்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எல்லாம் சேர்ந்து வேலை செய்யும்போது உடம்புல மாற்றம் இருந்தே தீரும்.
ஆ. ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
நீங்கள் பிபி மாத்திரையெல்லாம் போட்டிங்கன்னா, அலோபதியில் போய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டிங்கன்னா தற்காலிகமாக 8 மணி நேரம் 12 மணி நேரத்துக்கு தாங்கும்.
ஆ.
திருப்பி மாத்திரை போட்டு ஆகணும்.
ஆமாம், அது ஆமாம். அந்த மாதிரி உடம்பு செட் ஆயிரும்ல சார்.
ஆமாம், நம்ம சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ் நம்ம company name and Apple health care.
மாத்திரை போடுறதுக்கு செட் ஆயிரும். சரி சார்.
நாம் கொடுக்கக்கூடிய இந்த BP CARE சூரணமும் அர்ஜுனா சூரணமும் இந்த ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது
ஆ. ம். ம்.
ம்.
அதனுடைய ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும். இயற்கையாக வந்து உள்ளே போய் இந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக சரி பண்ணும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து என்னுடைய எங்களுக்கு நீங்கள் சொன்ன ஃபீட்பேக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமா. கண்டிப்பா சார்.
தொடர்ந்து மருந்து எடுங்க, தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
சரி சார், சரி. ம்.
நல்லா இருந்ததுன்னா 4 பேருக்கு சொல்லுங்கள், அவ்வளோதான்.
சரி. அதான் இங்கிலீஷ் மெடிசனோட சேர்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் மீனாட்சி மெடிசன்ல டேப்லெட்டும் போடுறேன், இதுவும் போடுறேன். ஒரே டயத்துல டேப்லெட்டு.
அது கொஞ்ச நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்ச நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுங்க,
ஆமா, ஆமா. அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
கொஞ்ச நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
அது. சரி சார், சரி.
அந்த கார்டியாலஜி சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து அந்த மருந்துக்கு பழகிருக்கும்.
ஆமா.
அந்த பழக்கத்தை இந்த நம்மளுடைய BP CARE சூரணமும் அர்ஜுனா சூரணமும் போய் அந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். இப்போ நானே டேப்லெட்டை குறைச்சிடலாமான்னு நினைச்சிட்டு இருக்கேன். அடுத்து இன்னும் 6 மாதம் கழிச்சு தான் வர சொன்னாங்க செக்கப்புக்கு. இப்பவுமே நம்ம மருந்து போட்டதுலேருந்தே ஒரு டேப்லெட்டை குறைச்சிட்டேன். ஒரு மாத்திரை போட்டதுக்கு அரை மாத்திரை தான் போட்டுட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா?
ஆ சரி சார். கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்கள் இது இந்த இந்த நம்ம பேசின இந்த கான்வர்சேஷன் இதை வந்து நான் ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். உங்கள் அனுமதியோடு நான் ஒரு 4 பேருக்கு அனுப்புகிறேன், அவ்வளோதான்.
சரி சார். ஆ ஓகே, ஓகே சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நம்மள மாதிரி நிறைய பேர் வேஸ்ட்டாக பணத்தை போடாமல் ஒரு இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா நமக்கு ஒரு இதானே.
நல்லது, நல்லதுங்க. உங்கள்.
கண்டிப்பா.